அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நம்ம இந்த உலகத்தில் வந்து பயணித்து ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு நார்மலாக போகணுன்னா நம்ம வந்து ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுவோம். ஜிபிஎஸ் யூஸ் பண்ணி ட்ராவல் பண்ணி போவோம். ஆனால் இந்த உலகத்தை விட்டு வெளியே பயணித்து ராக்கெட்டில் விண்வெளிக்கெலாம் பயணிக்கிறாங்க. ஆனால் விண்வெளிக்கு இந்த உலகத்துக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் ஜிபிஎஸும் வேலை செய்யும். கடலுக்குள்ளே போயிட்டாங்கன்னா ஜிபிஎஸ் வந்து வேலை செய்யாது. பாதிக்கு மேலே உலகத்தை விட்டு வெளியே வந்து பயணித்து போகிறாங்க. ராக்கெட்டில், விண்கலத்தில், சேட்டலைட்லாம் போகுது. இந்த சேட்டலைட்லாம் போகுதுன்னா இறைவன் படைத்த இந்த பிரம்மாண்டமான படைப்பு இருக்குது தெரியுமா, நட்சத்திரம் சொல்லி. அந்த நட்சத்திரத்தோட வழிகாட்டியை வச்சு தான் அவங்க வந்து இங்கேருந்து பயணிக்கிறாங்க. அந்த சேட்டலைட் இங்கே உலகத்திலிருந்து வெளியே பறக்குதுன்னா அதுக்கு விங்ஸில் வந்து ஸ்டார் ட்ரேஸ்ன்னு சொல்லி ஒரு ஜிபிஎஸ் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை வழிகாட்டியை மட்டும் வச்சு தான் அந்த விண்கலமாவது சேட்டலைட்டாவது இந்த உலகத்தை விட்டு வெளியே வந்து பயணிக்கும். அதுவும் இல்லாமல் உலகத்தை பொறுத்த வரைக்கும் இறைவன் வந்து பல கோடியான நட்சத்திரங்களை வந்து படைச்சிருக்கான். அதில் நம்ம உலகத்துலேருந்து பார்க்கும்போது 6000க்கு அதிகமான நட்சத்திரங்கள் வந்து நம்ம கண்களுக்கு வந்து தெரியும். அதில் வந்து ஒரு 55க்கு 60க்கும் அதிகமான நட்சத்திரங்கள் வந்து இறைவன் வந்து நிலையாக வச்சிருக்கான் அதே இடத்துல. அந்த திசையை பயணித்து தான் அந்த சேட்டலைட் வந்து மேல் நோக்கி பயணிக்குது. அந்த நட்சத்திரத்தோட திசையை வச்சு தான் சேட்டலைட் பயணிக்குது. இது மட்டும் இல்லாமல் அதே நட்சத்திரத்தோட அந்த திசையை ஒரு வந்து பாடமாக வச்சுருக்காங்க. இந்தியன் கடற்படை, அமெரிக்கன் நேவி போல பல விதமான நேவிங்களுக்கு, நேவி கடற்படை படிப்பு படிக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு ஒரு சிலபஸாகவே இருக்கும். அந்த செலஸ்டிக் சேட்டலைட் சொல்லி அந்த ஒரு இதை வந்து படிக்கணும். படித்து பாஸ் பண்ணாதான் அவங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போவாங்க. இறைவனோட படைக்கப்பட்ட ஒரு நட்சத்திரம் இதான். இறைவன் 1400 வருஷத்துக்கு முன்னாடியே திருமறை திருக்குறளை வந்து சொல்லி காட்டுறான். அவனே உங்களுக்காக நட்சத்திரங்களை படைத்தான். அவற்றின் மூலம் தரை மற்றும் கடலின் இருள்களில் நீங்கள் வழி தெரிந்து கொள்வதற்காக திண்ணமாக அறிவாற்றல் கொண்ட சமூகத்தினருக்கு நாம் சான்றுகளை விரிவித்து கூறிவிட்டோம். இந்த சேட்டலைட், இந்த நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் மனிதர்களுக்கு மட்டும் அது வழிகாட்டலை, ஒரு சில விலங்குகளுக்கு, ஒரு சில பிராணிகளுக்கு அது வந்து நட்சத்திரத்தை பற்றி தான் தன்னுடைய வழியை வந்து பயணிக்குது. மனிதர்களுக்கு மட்டும் இல்லை. ஆக இந்த ஏர்ஃபோர்ஸு, நேவி, இது இல்லாமல் இப்போ நவீனமாக கண்டுபிடிச்சிருக்காங்களே ஏவுகணைகள். ஏவுகணைகள் வந்து பயணிக்கணும்னா அவங்க வந்து சேட்டலைட் டிசைன் அதில் வச்சுருப்பாங்க, மேப்பிங். ஜிபிஎஸ் வந்து பயணிக்காது. ஜிபிஎஸ் ஏன் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னா, ஜிபிஎஸ் வந்து ஒரு கட்டத்து மேலே செயலிழந்து போயிடும். செயலிழந்து போகும்போது பழங்காலத்தான யூஸ் பண்ணக்கூடிய விஷயத்தை அந்த சேட்டலைட் டிவைஸை, சேட்டலைட்டோட அந்த நட்சத்திரத்தோட தூரத்தையும் அளவையும் வச்சு தான் அவங்க வந்து எப்பயுமே பயணிக்க முடியும். மேலே ராக்கெட் போகுது, விண்கலம் வந்து மேலே பயணிக்குது, அது எந்த திசையில் எவ்வளோ தூரத்தை இருக்குதுன்னு சொல்லி எப்படி கணக்கீடு பண்ணுவாங்கன்னா, அந்த அதுலேருந்து ஒரு சேட்டலைட்டை வந்து குறிப்பிட்டு வச்சுருப்பாங்க நட்சத்திரத்தை. அதுலேருந்து அந்த விண்கலம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, பூமியிலேருந்து இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு சொல்லி வந்து கணக்கீடு பண்ணி தான் அந்த விண்கலத்தை இந்த திசையில் இவ்வளோ நேரத்தில் வந்து சுழந்து கொண்டு இருக்கு சொல்லி அந்த நட்சத்திரத்தோட வச்சு கணக்கீடை மட்டும் வச்சு மட்டும்தான் அவங்க வந்து ஆய்வு செஞ்சு கண்டுபிடிப்பாங்க. இதுவும் இல்லாமல் நட்சத்திரத்தை வச்சு இறைவன் வந்து வழிகாட்டியாக சொல்லியிருக்கான். ஆக ஆதி மனிதனும் சரி, 1400 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இறைவேதமாக இறங்கப்பட்ட விஷயத்தை வந்து யாரும் அந்த டைமில் கடல் பயணம் பண்ணலை. அதுக்கப்புறம் தான் கடல் பயணம் வந்து மேற்கொண்டாங்க. இந்த கடல் பயணம் மேற்கொண்டதுக்கு முக்கியமான விஷயம் வந்து நட்சத்திரத்தை வச்சு தான் அவங்க திசை காட்டி போவாங்க. ஒரு சில நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா அது குறிப்பிட்ட ஒரே திசையிலேயே இருக்கும். உலகத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து உலகம் சுத்துது, நட்சத்திரம் வந்து சுத்தாது, அது நிலையில தான் நிற்கும். உலகம் சுத்தும் போது நட்சத்திரம் சுத்துற மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் வந்து அதோட திசையில அப்படியே நிற்கும். பூமி இந்த மாதிரி இருக்கு, சுத்திக்கிட்டு இருக்கும்போது இந்த பக்கம் இருக்க நட்சத்திரம் பூமி சுத்துனா அதுவும் சுத்தும். பூமிக்கு மேலே ஒரு நட்சத்திரம் நிற்கும், செலாஸ்டிக் பாடின்னு சொல்லுவாங்க. அது ஒரு நட்சத்திரம் வந்து நிலையாக தான் நிற்கும், செங்குத்தாக இருக்கும். அந்த நட்சத்திரத்தோட அளவீடை வச்சு மட்டும்தான் கடல்கள் இருக்க எல்லாரும் வந்து பயணிப்பாங்க. இறைவன் வந்து ஒரு அத்தாட்சியாக வந்து நட்சத்திரத்தை வந்து வச்சிருக்கான். இது மட்டும் இல்லாமல் கடல்ல இருக்கக்கூடிய சீல்கள், பியர் சொல்லக்கூடிய பனிப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மான்கள், இன்னும் பல விதமான பூச்சிகள், இன்னும் சொல்லப்போனால் தேனி. இந்த தேனியும் அந்த நட்சத்திரத்தோட திசையை வச்சு தான் ஒரு விதமான டான்ஸ் ஆடி காட்டும் அந்த கூட்டத்துக்கு மத்தியில். அந்த திசையில வந்து இது இருக்குதுன்னு சொல்லி ஒரு விதமான வடிவத்தை வந்து ஆடி காட்டுறதுக்கு வந்து அது யூஸ் பண்ற டைரக்ஷன் வந்து நட்சத்திரத்தோட திசையை வச்சு தான் ஆடி காட்டும். இந்த திசையில போனீங்கன்னா இந்த இடத்துல நான் பூ இருந்துச்சு, தேன் எடுத்தேன்னு சொல்லி ஒரு விதமான ஆட்டம் டான்ஸ் ஆடும். அது வந்து கண்டுபிடிச்சி அதே திசை நோக்கி போவாங்க. அது யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தோட திசையை வச்சு தான் அதுவும் பயணிக்குதுன்னு சொல்லி விஞ்ஞான ரீதியாக ஆய்வு பண்ண விஷயம் வந்து இணையதளங்கள்ல வந்து நிறைய இருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஏவுகணைகள், நீர்மூழ்கி கப்பல்கள், பறக்கக்கூடிய மிகப்பெரிய ஹைடெக்கான போர் விமானங்கள் வந்து ஒரு 13, 14 விதமான ஸ்டாரை வந்து அவங்க குறிப்பிட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஃபோட்டோல எடுத்து அதை திசையை வச்சு தான் பயணிப்பாங்க. S-721 சொல்லக்கூடிய அதிநவீன போர் விமானங்கள், இப்போ தயாரிக்கிற எல்லா விமானங்களும் மிகப்பெரிய வேகமாகவும் மிக உயர்ந்தும் பறக்கக்கூடிய விமானத்தில் வந்து GPS இருக்காது. நட்சத்திரத்தோட கணக்கீடை வச்சு அந்த அளவு வச்சு மட்டும்தான் ஒரு வேகமாக போகுது. கண்டம் தாண்டி கண்டம் போய் அடிக்கக்கூடிய இந்த அதிநவீன மிசைல்ஸ் எல்லாமே நட்சத்திரத்தோட அந்த கணக்கீடை வச்சு மட்டும்தான் அது வந்து பயணிக்குது. தொழில்நுட்பத்துக்கு அப்பாற்பட்டு நட்சத்திரத்தோட அந்த அளவீடு கணக்கீடை வச்சு மட்டும்தான் அது ஒரு திசையிலேருந்து இன்னொரு திசை பயணிக்கக்கூடிய அந்த டிசைனை வந்து எல்லாமே வடிவமைச்சிருக்காங்க. ஏன்னா நட்சத்திரம் வந்து நிலையானது, இறைவன் வந்து படைச்சிட்டான், காலத்துக்கும் அழியாது, அது ஒரே இடத்துலயே நிற்கும். அது வந்து பல விதமான ஆண்டுகளுக்கு முன்னாடி அதே இடத்துல தான் இருக்கு, இப்பயும் அதே இடத்துல தான் இருக்கும். இந்த பரிணாம வளர்ச்சியும் அடையில அது நகர்ந்தும் போகலை. அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் ஆதி மனிதன் எப்படி வழிகாட்டி ஆரம்பிச்சானோ இப்போ 1400 வருஷம் 2000 வருஷம் ஆச்சு. இதுக்கப்புறம் உள்ள இன்னும் எவ்வளோ பெரிய டெக்னாலஜி வளர்ந்தாலும் விண்வெளிக்கு அவங்க வந்து பயணிக்கணும்னா நட்சத்திரத்தோட திசையை வச்சு மட்டும் தான் பயணிக்க முடியும். அதிநவீன ஏர்கிராஃப்ட் இன்னும் போக போக மிகப்பெரிய சூப்பர் சோனிக் ஏர்கிராஃப்ட் எல்லாம் கண்டுபிடிச்சி பயணிக்கனாலும் அது வந்து ஒளியோட வேகத்துக்கு ஈடாக பயணிக்கக்கூடிய சூப்பர் சோனிக் ஏர்கிராஃப்ட் அதுவும் பயணிக்கணும்னாலும் அதுக்கும் நட்சத்திரத்தோட அந்த கணக்கீடை வச்சு மட்டும்தான் அவங்களால பயணிக்க முடியும். ஏன்னா ஜிபிஎஸ் வந்து அந்த இடத்துல வேலை செய்யாது. என்னைக்கு இருந்தாலும் மனுஷனால் கண்டுபிடிக்கப்பட்ட டிவைஸ் ஒரு நாள் கண்டிப்பாக தோற்று தான் போகும். இறைவனால் படைக்கப்பட்ட இந்த வழிகாட்டியான அத்தாட்சி வந்து என்னைக்குமே நிலைச்சு நிற்கும். அந்த கண்டுபிடிக்கிற விஷயத்தை வந்து 3 விஷயத்தை அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று சூரியன், இன்னொன்று நிலா, இன்னொன்று நட்சத்திரம். இதே தான் இப்ராஹிம் நபி வந்து சொல்லியிருப்பார். முதல்ல போய் பார்ப்பார், சூரியன் வந்து இது வந்து நம்ம இறைவனாக இருக்க முடியுமான்னு சொல்லி போய் பார்ப்பார். பார்த்த உடனே சூரியன் உதிக்கும், சாயந்தரம் ஆனால் மறைஞ்சிடும். இல்லை உதிச்சுட்டு மறையுது, இது வந்து இறைவனாக இருக்க முடியாது. அடுத்து நிலாவை பார்ப்பார். நிலா வந்து திருப்பி சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் நிலா மேலே வரும். வந்த உடனே இதுவா நம்ம இறைவனாக இருக்க முடியுமான்னு பார்ப்பார். அடுத்த நாள் காலையில் அதுவும் மறைஞ்சு போயிடும். அடுத்து நட்சத்திரங்களை பார்ப்பார். நட்சத்திரங்கள் வந்து இதா இன்னும் இறைவனாக இருக்க முடியும்னு பார்த்தா அதுவும் ஒரு சில நட்சத்திரங்கள் வந்து மறைஞ்சு போயிடும் ஒரு சில இடங்கள்ல. பார்த்தோன்னே இதெல்லாம் இறைவனாக இருக்க முடியாது, இதெல்லாம் படைக்கப்பட்ட எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவனாக தான் இறைவனாக இருக்க முடியும்னு சொல்லி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னோட இறைவனை பற்றி அறிஞ்சிக்கிற விஷயத்தை வந்து இறைவன் திருமுறை திருக்குறள் வந்து சொல்லி காட்டுறான். ஆனால் அந்த நட்சத்திரத்தை கணக்கீட பண்ணி இந்த ஆஸ்ட்ராலஜி சொல்லுவாங்கல்ல, அது வந்து இந்த 3 விஷயத்தை சுற்றி மட்டும் தான் இருக்கும். நிலா, சூரியன், நட்சத்திரத்தை சுற்றி மட்டும்தான் இருக்கும். இந்த ஆஸ்ட்ராலஜி சொல்லக்கூடிய இந்த விண்வெளியை வந்து மிகப்பெரிய ஆய்வு செஞ்சு கண்டுபிடிச்சவர் வந்து அல் ஃபசரி சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் அறிஞர் தான் வந்து இந்த வந்து உலகத்திலையும் சரி, கடல்லையும் சரி, தரையிலையும் சரி அந்த அப்சர்வேஷன் சொல்லக்கூடிய ஆஸ்ட்ராலஜியை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி கண்டுபிடிச்சு கொடுத்தவர் வந்து அல் ஃபசரி சொல்லக்கூடிய முஸ்லீம் விஞ்ஞானி தான். அந்த காலத்தில் வாழ்ந்த ஒருத்தர் தான் இந்த ஜிபிஎஸ் எல்லாத்துக்கு வடிவெழுத்துக்கு முன்னோடியாக இருந்தார், கண்டுபிடிச்சார். இதில் வந்து திசையையும் வழிகாட்டியும் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர நட்சத்திரத்தோட அளவிட கணக்கிட வச்சு மனிதனோட எதிர்காலத்தையோ மனிதனுடைய முற்காலத்தையோ கணக்கிட்டு வந்து சொல்ல முடியாது. இது வந்து ஒரு பொய்யான விஷயம். இந்த ஆஸ்ட்ராலஜியை பொறுத்த வரைக்கும் வழி மட்டும்தான் காட்டுமே தவிர மனிதனுடைய முன் சென்ற விஷயத்தையோ பின் சென்ற விஷயத்தையோ யாராலையும் கணக்கீடு பண்ண முடியாது. இந்த மாதிரி கணக்கீடு பண்ணுறவங்க வந்து அதிகமாக எல்லாமே பொய் மட்டும்தான் சொல்லுவாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்டான ஒரு டேர்ம்ஸை வச்சுப்பாங்க, ஒரு காமனான வேர்டு. இந்த மாதிரி நீங்கள் போயிருக்க டைமில் ஆக்சிடென்ட் நடந்துச்சா, ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6 வார்த்தையை வச்சிருப்பாங்க, ஒரு காமனான வேர்டு. எல்லாத்துக்கும் வாழ்க்கையில வந்து நடக்கக்கூடிய ஒரு காமனான வேர்டை வச்சு அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இந்த வேர்டை போட்டோன்னு ஆமா நடந்துச்சு சொல்லி சொல்லுவாங்க. இது மட்டும் வச்சு மட்டும்தான் மனிதனுடைய வாழ்க்கையெல்லாம் காட்டிக்க முடியாது. மனிதன் போகக்கூடிய பயணத்துக்கான வழிகாட்டியாக மட்டும்தான் இறைவன் வந்து இதை வந்து படைச்சிருக்கான். ஏன்னா இதே வந்து இறைவன் வந்து தன்னோட திருமறை திருக்குறள் மேலும் பூமியை வழிகாட்டும் அடையாளங்களையும் அமைத்தான், நட்சத்திரங்களின் வாயிலாக மக்கள் நேரான வழியினை அடைந்து கொள்வதற்காக. ஆக இறைவன் திருமறை திருக்குறள் வந்து சொல்லி காட்டுறான். இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான படைப்பும் சரி, மிகப்பெரிய ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய டெக்னாலஜியில் முன்னேறி போய்கொண்டு இருக்க ரஷ்யா, அமெரிக்கா, சைனா போன்ற மிகப்பெரிய வல்லரசு நாடுகளாக இருந்தாலும் சரி, அவங்க பயன்படுத்துறது வந்து இறைவனால் படைக்கப்பட்ட நட்சத்திரத்தோட வழிகாட்டியை மட்டும்தான் மிகப்பெரிய ஏவுகணைகளாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய விண்கலமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய சூப்பர் சோனிக் ஏர்கிராஃப்டாக இருந்தாலும் சரி, அது பயணிக்கணும்னா இறைவனோட படைக்கப்பட்ட இந்த பிரம்மாண்டமான படைப்போட கணக்கீடை வச்சு மட்டும்தான் அவங்க வந்து தன்னுடைய அறிவுக்கு உட்பட்டு அதை கண்டுபிடிச்சு பயணிச்சு கொண்டிருக்காங்க. இதான் இறைவன் தன் திருமறை திருக்குறான கொண்டான். இதெல்லாம் படைச்சது யாருன்னு சொல்லி இறைவன் வந்து கேட்குறான். இது ஒருத்தரா இருக்க முடியுமா, பல பேரா இருக்க முடியுமா? இதெல்லாம் இறைவன் திருமறை திருக்குர்ஆன் சொல்லி காட்டுறான். குல்ஹு அல்லாஹ் அஹத், இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு இணை துணை யாருமே இல்லை, அவன் யாராலும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை. எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவனா படைச்ச இறைவன் இருக்கான். நட்சத்திரத்தையும் ஒரு குறிப்பிட்ட இது இல்லாம நட்சத்திரத்தின் மீது சத்தியமிட்டு வேற சொல்லி காட்டுறான் இறைவன். மறையும் நட்சத்திரத்தின் மீது சத்தியமாகன்னு சொல்லி காட்டுறான். நட்சத்திரத்துக்கு எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட ஒரு காலம் இருக்கு, அது வரைக்கும் அது இயங்கிக் கொண்டே இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கும் நார்மலான ஒரு அழிவிடும், அது பிளாக் ஹோல்ல போய் தன்னை வந்து மறைச்சுக்கும், மிகப்பெரிய வெடிப்பு ஏற்படும். எல்லாமே ஒரு கட்டமைப்புக்குள்ள இறைவன் வந்து வச்சிருக்கானா, அந்த மனிதனுடைய அறிவுக்கு உட்பட்டு மனிதனால் சிந்திக்கக்கூடிய விஷயத்தை வந்து இறைவன் எல்லா இடத்துலையும் அத்தாட்சியாக வச்சிருக்கான். இது வந்து சயின்ஸில், இது வந்து உண்மையா சொல்ல போனா இது வந்து அத்தாட்சி. இந்த நட்சத்திரம் வந்து இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான அத்தாட்சி, இவ்வளவு பெரிய சூப்பர் சோனிக் சொல்லக்கூடிய அதிநவீன ஏர்கிராஃப்டா இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நட்சத்திரத்தோட அமைப்பை வச்சு மட்டும்தான் அதால பயணிக்க முடியும். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய வானத்துல, பிரம்மாண்டமான வானத்துல இங்கிருந்து விண்வெளிக்கு போகக்கூடிய மிகப்பெரிய விண்கலமா இருந்தாலும் அது தன்னை அளவீட கணிக்கணும்னா அதுக்கு வந்து நட்சத்திரம் இருக்கும். அதுக்கு வந்து ஸ்டார் ட்ரேஸ்ன்னு சொல்லி நார்மலா பார்த்துருப்பீங்க, ஒரு 4 ரெக்கை மாதிரி இருக்கும் விண்கலத்துக்கு மேலே போனோன்னா விரிஞ்சிரும். அது வந்து ஒரு மைலுக்கு 11 கிலோமீட்டர் பயணிக்கும் ஒரு நிமிஷத்துக்கு 4 ரெக்கை மாதிரி விரிஞ்சிரும். அந்த 4 ரெக்கையில வந்து என்ன இருக்கும்னா ஸ்டார் ட்ரேஸ் கூட மிகப்பெரிய ஸ்டார் ட்ரேஸ் நட்சத்திரத்தை கணக்கீடு பண்ணக்கூடிய அந்த ரெக்கைகளை வந்து மிகப்பெரிய கேமரா இருக்கும். அது வந்து ஒரு 14 நட்சத்திரத்தை வந்து போட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க. இந்த 14 நட்சத்திரத்தை குறிப்பிட்டு மட்டும்தான் அது வந்து பயணிப்பாங்க. அந்த 14 நட்சத்திரம் வந்து நிலையான இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதை வச்சு மட்டும்தான் இப்போ சரி, இதுக்கு முன்னாடி இருந்த விண்கலத்திலிருந்து பயணிச்சாலும் சரி, இதுக்கப்புறம் யார் என்ன பண்ணி ஸ்பேஸுக்கு போனாலும் அந்த நட்சத்திரத்தை வச்சு மட்டும்தான் அவங்களால வந்து பயணிக்க முடியும். உலகம் அழிகிற வரைக்கும் அதை தான் மட்டும்தான் கணக்கீடாக வச்சு அவங்களால பயணிக்க முடிஞ்சால் மட்டும்தான் சரியான ஒரு இடத்த போய் அவங்க அடைவாங்களே தவிர மிக தப்பாக போயிடும். இப்போ மார்ஸில் போய் எந்த இறங்குனாங்க, நிலாவுக்கு போய் இறங்குனாங்க, எல்லாத்துக்கும் நட்சத்திரத்தை மட்டும்தான் அவங்க அளவாக வச்சு பயணிச்சாங்க. நட்சத்திரத்தை வந்து இறைவன் வழிகாட்டியாக மட்டும் வைக்கல, தன்னுடைய படைப்போட அத்தாட்சியாகவும் அந்த நட்சத்திரத்தை வந்து இறைவன் வந்து தன்னுடைய வச்சிருக்கான். தன்னுடைய ஆற்றலுக்கு வல்லமைக்கு உட்பட்டு அதுவும் இயங்கிக் கொண்டு இருக்கு. ஆக வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.